Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு பிறந்தாச்சுங்க. இந்த சித்திரை 1 கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கையை தித்திக்க வைக்குமா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்கு சொல்வதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் மற்றும் தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பெறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் சிவசிவ என்கிலர் தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவருமாவார் சிவசிவ என்ன சிவகதிதானே.
சார், சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு வந்தாச்சு சார். இந்த வருடம் கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கை கோபுரத்தை தொடுமா?
கும்பராசி அப்படின்னாலே கலசம், கும்பம் அப்படின்னு பேரு. கும்பராசிக்கு இந்த சித்திரை மாதம், சித்திரை மாத பிறப்பின் போது இருக்கிற கிரக அமைப்புகள் இந்த வருடம் ஃபுல்லாவே அவர்களுக்கு ஒரு வகையான பலன்களை கொடுத்துட்டு இருக்கோம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் சித்திரை மாத பலன்கள் அப்படின்போது சித்திரை மாத பிறப்பின் போது இருக்கிற அந்த கிரக அமைப்புகள் அது வந்து இந்த வருடம் ஃபுல்லாகவே அவர்களுக்கு ஒரு சில நன்மை தீமை அப்படின்ற விஷயத்தை கொடுக்கும். அதில் எது அதிகமாக வருது, எது குறைவாக வருது, குறைவாக வருது எது டோட்டலாக இல்லாமல், அதாவது நெகட்டிவ் குறைவாக வருதுன்னா அதை வந்து டோட்டலாக இல்லாமல் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற விஷயங்களெல்லாம் பார்க்கலாம். கும்பராசிக்கு தனுசு ராசிக்கு ஓனர் அப்படின்னு சொல்லப்படுற, ஏன் தனுசு ராசியை பற்றி நாங்கள் பேசுகிறோம்னா 11ஆம் அதிபதி. எப்பவுமே எல்லா ராசிக்காரங்களும் என்ன எதிர்பார்ப்பாங்க? லாபம் தான் இம்பார்ட்டன்ட். எனக்கு லாபம் வரணும், தொழில் செஞ்சால் லாபம் வரணும், வேலைக்கு போனால் லாபம் வரணும், பதவி உயர்வு வரணும், சம்பள உயர்வு வரணும். அப்போ கும்பராசிக்கு 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானன்றது தனுசு. அப்போ தனுசுக்கு ஓனர் வந்து குரு பகவான். ரெண்டாவது தனம், தனஸ்தானம்னு பேரு. தனம்ன்றது வந்து கும்பராசிக்கு 2ஆம் இடம் மீனம். மீனத்துக்கு அதிபதி வந்து குரு பகவான். இந்த குரு பகவான் வந்துட்டு 3ஆம் இடத்தில் உட்கார்றாரு இந்த வருடம். அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லப்படுகிற சூரிய பகவானும் போயிட்டு 3லே உட்கார்றாரு. இது வந்து கிரக அமைப்புகள். அது அடுத்து இந்த ராசிக்கு கும்பராசிக்கு 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லப்படுகிற செவ்வாய் பகவானும் வந்து ராசியிலே பலம் பெற்று உட்கார்றதும், அதே போல 4ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி எல்லாம் கூடி வந்துட்டு, அதாவது புதன் பகவான், சுக்கிர பகவான் எல்லாம் கூடி 2ஆம் இடம் தனஸ்தானத்திலே உட்கார்றதுன்றது வந்து ஒரு ரொம்ப அருமையான ஒரு காலகட்டமாக இதை பார்க்குறேன் நான். என்னன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானம், 2ஆம் இடம் தனஸ்தானம், ரெண்டுமே வந்து கூடி உட்காரணும். இதுல ரெண்டு பேருமே ஒரே அதிபதியாகி 3ல உட்காரும்போது மூன்றது முயற்சி. என்ன முயற்சின்னா பதவி உயர்வுக்கு முயற்சி, சம்பள உயர்வுக்கு முயற்சி, வெளிநாட்டுக்கு முயற்சி, குடும்பத்தில் வந்துட்டு பொருளாதாரம் பெருகி வரணுன்றதுக்கு ஒரு முயற்சி. இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாமே வந்துட்டு இந்த காலகட்டம் நடக்கும். இளைய சகோதரத்துடைய உதவிகளால பொருளாதாரம் மேம்படும் அப்படின்றது. ஏன்னா இப்போ 3ஆம் இடம்னா இளைய சகோதரம், முயற்சி ஸ்தானம்னு பேரு, வெளிநாடுன்னு பேரு. அது அந்த விஷயத்துல வந்து இந்த வருடம் கும்பராசிக்கு நல்ல ஒரு அருமையான காலகட்டம். அது இல்லாம வரக்கூடிய இந்த லாபம் அண்ட் தனம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இவங்க பயன்படுத்துவாங்கன்னா, 4ஆம் இடம் 9ஆம் இடம்னு சொல்லப்படுற 5ஆம் இடம்னு சொல்லப்படுற புதன் பகவானும் சுக்கிர பகவானும் கூடி 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்து குடும்பத்துக்கு ஒரு சொத்து வாங்குவாங்க, குடும்பத்துக்கு ஒரு வாகனம் வாங்குவாங்க அப்படின்னு பேரு. அது சுக்கிர பகவானோட ராகு சேர்ந்து உட்காரும்போது எப்பவுமே ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை அப்படின்வாங்க. அப்போ ராகு பகவான் சுக்கிரனோட சேர்ந்து புதனோட சேர்ந்து உட்காரும்போது ரெண்டு விஷயத்தை செய்ய போறாரு. ஒன்று, சுக்கிரன் அப்படின்னாலே வந்துட்டு அதாவது வீடு அப்படின்னு பேரு, வாகனம்னு பேரு. அப்போ வீடு வந்து பிரம்மாண்டமாக இவர்களுக்கு கொடுக்க போகிறார். அதே போல லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கிறதால இதெல்லாம் இவங்க அனுபவிக்க போகிறார்கள். லக்னாதிபதி 6, 8, 12 இருந்தால் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலே வந்துட்டு இவங்களுக்கு நிறைய தடைகள் வரும் அப்படின்னு பேர். அப்போ லக்னாதிபதி லக்னத்திலே ஸ்ட்ராங்காக இருக்கிறதால இவர்களுக்கு ஏழரை சனின்னு இவங்க பார்ப்பாங்க. அதை வந்துட்டு ஜென்ம சனி அப்படின்னு பார்ப்பாங்க. அது ஏழரை சனியில் விரய சனி மட்டுமே பாதிப்பை கொடுக்கும். ஜென்ம சனி கொஞ்சம் ஒரு சில மன உளைச்சல்களை கொடுத்தாலும் அதில் வந்து ஒரு நன்மையும் கொடுப்பார். பாத சனி பாதகம் பண்ண மாட்டார் அப்படின்னு பேர். அப்போ மன உளைச்சல்கள் சிறு சிறு அளவில் இருந்தாலும் அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதால இவர்களுக்கு அந்த ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் அப்படின்ற ஒரு விஷயம் கிடைத்தே தீரும். அது இல்லாமல் சுக்கிரனோட ராகு சேர்ந்ததால அந்த வண்டி வாகனம் வாங்கும்போது சிறிய வண்டிக்கு பிளான் பண்ணி நல்லா பெரிய வண்டியை அவங்க வாங்குறதும், லக்ஸுரியான வண்டியை வாங்குறதும், வீடு வந்து லக்ஸுரியாக கட்டுறதும் அமையும். அதே போல் இந்த அஞ்சாம் அதிபதியோட ராகு சேர்றதால ஒரு விஷயம் பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவன்றது உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். அதே நேரத்தில் குழந்தைகளுக்கு வந்து சிறு சிறு உடலாகிய பிரச்சனைகள் வரும். குழந்தை எதிர்பார்த்து இருக்கிறவங்களும் சிறு சிறு தோய்வுகள் ஏற்படும். அப்போ இதில் இருக்கிற 3 நட்சத்திரங்களையும் செப்பரேட் பண்ணி நம்ம பார்க்கும்போது அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னும் போது வேலை தொழில் அப்படின்ற விஷயத்தில் இவ்வளவு நாள் வந்து இவங்களுக்கு பாதகமான சூழல் இருந்துட்டு இருக்கும். அது இப்போ வந்துட்டு இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை தொழில் அமைய போகிறது. ஏன்னா இவங்க லாபம் அப்படின்றதும் தனம் என்பதும் பெருகி வர வேண்டிய காலகட்டம் அப்படின்னும் போது அவிட்ட நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் வேலை தொழில் அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு கிடைக்க போகிறது. இவர்கள் வந்து நிச்சயமாக நாய் வளர்க்கணும். அவிட்ட நட்சத்திரக்காரங்கள் மறக்காம செருப்பு 3 மாதத்துக்கு ஒரு டைம் மாத்துறதும், இந்த குப்பாள்றவங்க சாக்கடாள்றவங்களை பார்க்கும்போது அவர்களுக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுக்கறதும், பறவைகளுக்கு விலங்குகளுக்கு வந்துட்டு தண்ணீர் உணவு இது வந்து கொடுக்கறது அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் இந்த காலகட்டம். அடுத்து இங்க இருக்கிறது சதய நட்சத்திரம் அப்படின்னு பேரு.
சார், சதயம் பத்தி பேச முன்னாடி ஒரே ஒரு சந்தேகம் சார். நீங்க ஏன் சார் அடிக்கடி நாய் வளர்க்கணும் நாய் வளர்க்கணும் நாயை மட்டுமே ஃபோக்கஸ் பண்றீங்க சார்?
சொல்லுங்க. நாய் மட்டுமே அப்படின்றத விட இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு நான் சொல்ற ஒரு சில விலங்குகளை வளர்க்கலாம். அதை வந்து வளர்க்கறதுக்கு இவர்கள் வந்து ஒரு அருவருப்பாக பார்ப்பாங்க. நாய் அப்படின்றது வந்து ஒரு பெட்டு விலங்கு. என்னன்னா அவிட்ட நட்சத்திரம் 100% நான் வந்து சக்ஸஸ் பண்ணணும், 100 இல்லை 200% சக்ஸஸ் பண்ணணும்னா பன்றி வளர்க்க வேண்டும். நம்ம ஊரில் வளர்க்குறதில்ல, ஆனால் வெளிநாட்டில் வந்து வீட்டுக்கு வீடு பன்றி வளர்ப்பாங்க. என்னன்னா அது வந்து ஒரு பெட், நம்ம வந்து பூனை வளர்க்குற மாதிரி வந்து வெளிநாட்டில் பன்றி வளர்ப்பார்கள். இப்போ நம்ம அந்த இதெல்லாம் வந்து அசிங்கமாக பார்க்குறாங்க பன்றியை நம்ம நாட்டில் தான் அப்படின்னு பார்க்கும்போது அந்த பன்றி வளர்க்குறது இல்லை பன்றி யாராவது ஒரு தொழில் செய்கிறாங்க அப்படின்னும் போது அவர்களுக்கு வந்து ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணுறது, உணவு கொடுக்குறது, நீங்கள் பன்றிக்கு இந்த உணவு கொடுங்க அப்படின்னு நம்ம வீட்டில் வேஸ்ட் ஆகிற உணவு கொடுக்குறது அவங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். ஏன் நாய் நான் சொல்கிறேன்னா, அதாவது இது சனி பகவான் சம்பந்தப்பட்ட வீடு. அதாவது கும்பராசின்றது சனி பகவான் சம்பந்தப்பட்ட வீடுன்றதை விட அந்த அவிட்ட நட்சத்திரம் வந்துட்டு அவிட்ட நட்சத்திரக்காரங்க ரொம்ப நல்ல கடினமான உழைப்பாளிகள்னு பேர். ஆனால் உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை. செக் பண்ணி பாருங்க யாராக இருந்தாலும். அப்போ உழைப்புன்னு வந்தாலே அங்கே சனி பகவான் வந்துடுவார். அப்போ சனியோட குரு வந்து காலபைரவர். அப்போ சனி பகவானுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பிரீத்தி செய்யணும்னா, இப்போ நான் வந்துட்டு என்கிட்ட டைரெக்டாக சொன்னால் நான் வந்து செய்யணும் இல்லையே தெரியாது. என்னுடைய ஆசிரியர் வழியாக சொல்கிறேங்க, நீங்கள் போயிட்டு ஆசிரியர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி ஆசிரியர் வந்து தம்பி இது செய்ப்பா அப்படின்னா நான் அதை நிச்சயமாக ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா அவருக்கு மேலே இருக்கிற அந்த மரியாதை அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ சனி பகவானோட குரு வந்து காலபைரவர். அப்போ இவங்களுக்கு வந்து வேலை தொழிலையும் திருமணம் வந்து தடை தடங்கள் அப்படின்ற விஷயத்துலையும் இவங்களுக்கு வந்து பொருளாதார வளர்ச்சின்ற விஷயம் எல்லாமே வந்து நல்லா கிடைக்கணும்னா அதுக்கு வந்துட்டு சனி பகவானோட ஆசீர்வாதம் வேணும். சனி பகவானோட ஆசீர்வாதம் வேணும் போது அவருடைய குருவான காலபைரவரை பிடிச்சிக்கிறது நல்லது. காலபைரவரோட வாகனம் வந்துட்டு நாய். நாய் வளர்க்கும் போது நாய்க்கு வந்துட்டு பிஸ்கட் பண்ணு உணவு கொடுக்கும்போது, நாயை பராமரிக்கும் போது, அடிப்பட்ட நாய்களை கொண்டு போய் ட்ரீட்மெண்ட், இப்போ இவங்க ஆக்ட்ரஸ் த்ரிஷாவாகட்டும், இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கரணக்காரர்கள், இப்போ வந்து பவம் கரணம் பாலவ கரணம்னு வரும். இப்போ ஆக்டர் வந்து சிவகார்த்திகேயன் அப்படின்ட்டு ஒருத்தர் உண்டு. அவர் வந்துட்டு புலியை வந்துட்டு தத்தெடுத்து அதுக்கான விஷயங்களெல்லாம் இவர் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பார். இந்த மாதிரி அவர்களுக்கான அந்த கரண விலங்குகளை வந்துட்டு தத்தெடுக்கிறது, அதுக்கு சப்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களால விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் உணவு கொடுக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்களால வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. நம்மளுக்கு வரக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் வந்துட்டு அதுகள் ஏற்றுக்கிட்டு நம்ம வந்து உடம்பு சரியில்லைன்னு ஒரு சூழல் வரும்போது இப்போ அவங்க வந்துட்டு அந்த விலங்கை வந்து பராமரிச்சுட்டு வராங்க. அந்த விலங்கு வந்து இவர்களுக்காக ஒரு கொஞ்ச நாள் படுத்து இருந்து அது ரெடி ஆகிடும். அப்போ இவர்களுக்கு அந்த விஷயங்கள் வரும்.
அது karma ஆகாதா சார்?
கர்மாவை அவர்கள் அந்த விலங்குகள் ஏற்றுக்கொள்கிறது. நம்ம வந்து கொடுக்கறது இல்லை.
அதுவே இவங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டி வராது.
நம்ம வந்து அந்த விலங்குக்கு எனக்கு ஒரு உடலாக பிரச்சனை வருதுன்னா நம்ம எக்ஸ்டர்னலாக போய் அந்த விலங்கை துன்புறுத்தி அதை உடலாக பிரச்சனை நம்ம படுக்க வைக்க போறதில்ல. நம்மளுக்கு வந்து அந்த விலங்குகள் வந்து நன்மை செய்யும் விதமாக நம்மளுக்கு ஒரு விபத்து வருதுங்க மேம். அந்த விபத்தை வந்துட்டு இப்போ நான் என்னன்னா கோயம்புத்தூர்ல இருக்கும்போது நான் என்னுடைய ஒரு மொபைல் ஷாப் வச்சுட்டு இருந்தேன். அப்போ அதில் வந்துட்டு ஒரு ஃபிஷ் டேங்க் வச்சிருப்பேன். 2 மாசமா அழகாக நீந்திட்டு இருக்கும் ஃபிஷ்ஷு. நான் வந்து கோயம்புத்தூருக்கு வந்துட்டு கொஞ்சம் போகும்போது டூ வீலரில் போயிட்டு வருவோம். அதை கோயம்புத்தூர்னா காந்திபுரம், சூலூர்லேருந்து காந்திபுரம் போகும்போது டூ வீலரில் போயிட்டு வரும்போது என்னை அறியாம திடீர்னு அந்த விபத்தை சந்திக்கணும். ஒரு லாரி மேலே போய் மோத வேண்டியது. அந்த இடத்துல டக்குன்னு அவர் நெஞ்சு படபடப்பாக வந்துடும், பிரேக்கை போட்டு அங்கே தப்பிச்சிட்டேன் நான். 2 மாசமா அழகா நீந்திட்டு இருந்த கோல்டு ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஃபிஷ் இறந்து கிடக்கும் இம்மிடியட்டா. ஸோ அப்போ எனக்கு வரக்கூடிய அந்த விஷயத்தை அந்த ஃபிஷ் ஏற்றுக்குது. அந்த ஃபிஷ்ஷுக்கு நான் டெய்லி உணவு கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னும் போது நம்மளுடைய வரக்கூடிய கர்மாவை அது ஏற்றுக்கும். அதனால நம்ம karma வந்து நம்ம அனுபவிக்கிறோன்றதுல நம்ம கர்மாவை அது ஏற்றுக்குது. அதே போல் நாய் வளர்க்குறாங்க அப்படின்னும் போது இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க 100% நாய் வளர்க்க மாட்டாங்க. வளர்த்தா இறந்துரும்னு ஓடிடும், அடிக்கடி இறந்துருச்சு ஓடிடுச்சுன்னு சொல்லிட்டு இவங்க அந்த மன வருத்தத்தில் வளர்க்காம விடுவாங்க. வளர்த்தோம்னா நம்மளுக்கு வரக்கூடிய பாதிப்பை அது எடுத்துக்கும். அதனால நம்ம அது வந்து தப்பிக்கலாம். ஸோ இது karma கிடையாது, அது இயற்கையாக எடுத்துக்குது. நம்ம வாலண்டியர் கொடுத்தா தான் நம்மளுக்கு karma. அதே போல் சதய நட்சத்திரக்காரங்க பிதுர்கள் பெரியவங்களை வழிபட்டு வர்றதாலையும் இந்த வருஷம் அவங்களுக்கு நல்லா இருக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் டெய்லி சூரியனை வழிபட்டு வர்றதாலையும் அப்பா கூட சண்டை சச்சரவு இல்லாமல் வாழ்றதாலையும் இவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. இது வந்துட்டு காற்று ராசி அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்துட்டு காளஹஸ்தி போயிட்டு வர்றதும், அதே போல் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் வாயுலிங்கத்தை போய் வழிபட்டு வர்றது இவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். நல்ல ஒரு சக்சஸான காலகட்டம் கும்பராசிக்கு இந்த வருடம் நல்லா இருக்குங்க.
கும்பம் சக்சஸ் அப்படின்னு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி, வாழ்க வளமுடன்.
என்னங்க கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை 1 முதல் அடுத்த சித்திரை 1 வரை அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள்லாம் நிகழப்போகுது, அதை இன்னும் சிறப்பிக்கணும்னா அதற்கு உரித்தான பரிகாரங்கள் என்ன, இது குறித்த தெளிவான விளக்கங்களை பாலாஜி சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? அடுத்து என்ன மீனம் தான். அடுத்த எபிசோட்ல சந்திப்போம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.